ஹலோ மக்களே, அரசு நிதி சேவை மையத்திலிருந்து ஆஃபீஸர் கிரேட் ஏ ஜாபுக்கான வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாங்க. நிறைய குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அரசு நிதி சேவை மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபினான்சியல் சர்வீஸ் சென்டர் அத்தாரிட்டி நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய நிதி நிறுவனங்களான R B I, Reserve Bank of India கீழே தான் எல்லா பேங்குமே வருது. அண்ட் then SEBI அப்படின்னு சொல்லக்கூடிய பங்கு சந்தை, அண்ட் then காப்பீட்டு நிறுவனங்கள், ஃபைனலாக வந்து ஓய்வூதியம் பிஎஃப் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி எல்லா முக்கிய நிதி நிறுவனங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு துறை தான் ஐஎஃப்எஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய financial service centre authority. So இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து தற்பொழுது வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அதுவும் ஃப்ரெஷர் அப்ளை பண்ணக்கூடிய அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் பதவிகள் கிரேட் ஏ கேட்டகரியில் வருதுங்க. இந்த ஜாபுக்கான ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஐந்து. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு நாட்கள் மட்டும்தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது. ஒரு bank exam or any other insurance எக்ஸாம்க்குலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. ஃபேஸ் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இருக்கும். அக்டோபர் பதினொன்றாம் தேதி இந்த ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் then face two அப்படின்னு சொல்லக்கூடிய மெயின் எக்ஸாமினேஷன் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி கண்டக்ட் பண்ணுறாங்க. அதற்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் Interview ஃபேஸ் த்ரீ கேட்டகரியில் வருது. Interview பற்றின எல்லா தகவலுமே உங்களுக்கு இமெயில் மூலமாக, எஸ்எம்எஸ் மூலமாக அது எந்த டேட்டில் இருக்குது அப்படிங்கிறத ஃபேஸ் டூ எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களுக்கு அஃபிஷியலாக இமெயில் ஆர் எஸ்எம்எஸ் மூலமாக தெரியப்படுத்திடுவாங்க. தற்பொழுது எவ்வளவு காலி இடங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். General கேட்டகரியில் வேலை வாய்ப்பு இருக்குது. ஸோ General கேட்டகரி அப்படின்னா காமனாக எல்லாருமே இதற்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு காலி இடங்கள் கொடுத்துருக்காங்க. S C, S T, O B C, E W S and then U R அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா வகுப்புகளுக்குமே இதில் வந்து வேலை வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் நீங்கள் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லைனா எக்கனாமிக்ஸ் இல்லைனா காமர்ஸ் இல்லைனா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அதில் ஃபினான்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா எக்கனாமெட்ரிக்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பேச்சுலர் டிகிரி தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பிஇ பிடெக் வந்து படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. பிஇ பிடெக்கில் computer science or I T department எடுத்து படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எம்சிஏ படித்தவங்களும் இதற்கு அப்ளை பண்ணிக்கலாம். சேம் நீங்கள் மாஸ்டரில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுத்து படிச்சிருந்தாலும் நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பேச்சுலர் டிகிரியில் காமர்ஸ் எடுத்து முடிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் சிஏ முடிச்சிருந்தாலோ ஆர் சிஎஃப்ஏ இல்லைனா சிஎஸ் இல்லைனா ஐசிடபிள்யூ எல்லாமே வந்து ஃபினான்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் டிகிரி ஆர் இந்த மாதிரி சிஏ எல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பேச்சுலர் டிகிரியில் லா எடுத்து படித்தவங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. பர்டிகுலராக நான் லா எடுத்து படிச்சிருக்கேன், நல்ல கவர்மெண்ட் ஜாப் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு ஜாபுக்கு போகிறீங்கன்னா உங்களுடைய ஜாப் ரோலே வேற லெவலில் இருக்கும். உங்களுக்கு கீழே தான் இந்தியாவினுடைய முக்கிய நிதி நிறுவனங்கள் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதற்கப்புறம் தனியாக Legal டிபார்ட்மெண்ட்டில் வேலைகள் இருக்குது. இதில் ஒரு நாலு காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. பேச்சுலர் டிகிரியில் லா எடுத்து படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் then தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேலைகள் இருக்குது. இதுலேயுமே ஒரு நாலு காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் ஐடி இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிச்சிருந்தாலோ, இல்லைனா எம்இ எம்டெக் இல்லைனா மாஸ்டர் இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருந்தாலோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது காலியிடங்கள் மட்டும்தான். ஸோ வேகன்சி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. Because இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நாடு முழுவதும் குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கேனாலும் இருக்கலாம், இந்தியா முழுவதும் எங்கேனாலும் இருக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு வேற லெவலான கவர்மெண்ட் ஆஃபீஸ். நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். வயதை பொறுத்தளவு குறைந்தபட்சம் பதினெட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதிகபட்சம் முப்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தாராளமாக இந்த ஒரு வேலைகளுக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. மோட் ஆஃப் செலெக்ஷன் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், bank exam or any other insurance எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபுக்கும் அப்ளிகேஷனை போட்டுருங்க. ஃபேஸ் ஒன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான். நூறு மதிப்பெண்களுக்கு கேட்குறாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு. ஃபேஸ் டூ வந்து உங்களுக்கு சேம் நூறு மார்க்குக்கு தான் கேட்குறாங்க. ஃபேஸ் த்ரீ வந்து உங்களுக்கு Interview. டீட்டெயில்டு சிலபஸ் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபேஸ் ஒன் வந்து உங்களுக்கு பேப்பர் ஒன் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா காமன் சிலபஸ், அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். சூஸ் the best answer அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்பாங்க. General awareness, English language, quantitative aptitude, test of reasoning இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு நூறு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அண்ட் then இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். இப்போ Legal டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. General ஸ்ட்ரீமுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு நூறு கொஸ்டின்ஸ் வந்து நூறு மதிப்பெண்களுக்கு கொஸ்டின்ஸ் ஆல்சோ கேட்குறாங்க. இந்த ஃபேஸ் ஒன் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் இருக்குதுங்க. ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பாக எழுதுறீங்க அப்படின்னா ஒன் பை ஃபோர்த்து கால்குலேஷனில் மார்க் வந்து நெகட்டிவ்ல போகும். அதனால தெரிஞ்ச கொஸ்டினுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஃபேஸ் ஒன்னை கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபேஸ் ஒன் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு குவாலிஃபைங் எக்ஸாம் தான். அதை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபேஸ் டூ எக்ஸாம் இதுவுமே உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் தான். இந்த ஃபேஸ் டூ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒனில் வந்து உங்களுக்கு English and then essay writing கேட்குறாங்க, காம்ப்ரிஹென்ஷன் கேட்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வருது. பேராகிராஃப் ஸ்டைலில் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் அவைலபிளாக இருக்குது. Legal கேட்டகரியில் தனியாக கொடுத்துருக்காங்க. ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா தனியாக கொடுத்துருக்காங்க சிலபஸ். அண்ட் then general ஸ்ட்ரீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேஸ் டூக்கும் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. அண்ட் then இந்த ஃபேஸ் டூ கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு Interview தான். அந்த பர்சனல் Interview வந்து ஃபேஸ் டூவில் யாரெல்லாம் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ, மெரிட்டில் யார் வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஃபர்தராக ஃபேஸ் டூ Interview பற்றின எல்லா தகவலுமே இமெயில் இல்லைனா எஸ்எம்எஸ் மூலமாக தெரியப்படுத்துவாங்க. இந்த ஜாபுக்கு உங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியட் இருக்குது. எல்லா மத்திய அரசாங்க வேலை வாய்ப்புக்குமே இருக்குது. இந்த ஜாபுக்கு ஜஸ்ட் டூ இயர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த இரண்டு வருடத்தில் உங்களுடைய நன்னடத்தையை பார்த்துட்டு தான் ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இது ஜஸ்ட் அ ஃபார்மாலிட்டி தான். இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா உங்கள் லைஃப் வேறு லெவலில் க்ரோ ஆகும். அதற்கான ரீசன் இந்த ஜாபினுடைய சேலரி தான். இது ஆஃபீஸரில் கிரேட் ஏ கேட்டகரியில் வர்றதுனால பேசிக் பே உங்களுக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இது ஜஸ்ட் பேசிக் பே தாங்க. இதை ஃபாலோ பண்ணி எக்கச்சக்கமான அலவன்சஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்டே பண்ணுறதுலேருந்து அண்ட் then அடிஷ்னலாக உங்களுடைய பசங்களுக்கும் அவங்களுக்கு தேவையான அலவன்சஸாக இருக்கட்டும், அண்ட் then HRA அலவன்சஸாக இருக்கட்டும், லோக்கல் அலவன்சஸாக இருக்கட்டும், ஃபேமிலி, அதை நான் சொல்லிட்டேன் இல்லையா, ஃபேமிலியில் எல்லா அலவன்ஸுமே கவர் ஆகும். அண்ட் கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக நிறைய அலவன்சஸ் கொடுப்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா மாத தொடக்கத்தில் உங்களுடைய சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த ஜாபினுடைய தரம் எப்படி இருக்கும். ஒரு ஏ கிளாஸ் கேட்டகரியில் வரக்கூடிய வேலை வாய்ப்புங்க. ஜஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி தான் bank exam or any other insurance exam, அதில் நீங்கள் வந்து ஃபினான்ஸ் கேட்டகரியில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபுக்கும் நீங்கள் அப்ளிகேஷனை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஜாபோடைய லொக்கேஷன் வந்து எனிவேர் இன் இந்தியா அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அப்ராடில் கூட வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜோன் வைஸாக கொடுத்துருக்காங்க. நம்ம சதர்ன் ஜோனை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருநெல்வேலி, தஞ்சாவூர் கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து உங்களுக்கு மதுரையில் பிளேஸ் ஆஃப் எக்ஸாம் சென்டர் இருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூரில் ஆல்சோ உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் இருக்குது. அன்ரிசர்வ், General, E W S, O B C கேண்டிடேட்க்கு ஆயிரம் ரூபாய் application fees. S C S T person with டிசபிலிட்டிக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ். இதை நீங்கள் ஆன்லைனில் வந்து பே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, தம் இம்ப்ரெஷனாக இருக்கட்டும், சிக்னேச்சர், இந்த மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதற்கப்புறம் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் ஆல்சோ இந்த வீ இந்த பிடிஎஃப் ஃபைலில் எண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அண்ட் then நீங்கள் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கான ஒரு அஃபிஷியல் அப்ளிகேஷன் வெப்சைட் தான் இது. இந்த வெப்சைட் பார்க்கக்கூடிய லிங்க்கு, அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் ஃபைல் செக் பண்ணக்கூடிய லிங்க்கு எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜாபுக்கு நீங்கள் ஐபிபிஎஸ் வெப்சைட்டில் தான் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணணும். ரைட் சைட் பார்த்தீங்கன்னா click here for new registration ஒரு டேப் இருக்கும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு and passport size photo, signature, further details எல்லாமே கொடுங்க. அடிஷ்னலாக நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் பேமெண்ட் ப்ராசஸை கிளியர் பண்ணுறீங்க, கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு ஜாபுக்கான அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆயிரும். வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்குது, காம்படிஷன் வந்து கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய நண்பர்கள் கம்மியான வேகன்சி அப்படின்னு சொல்லி ஜாபை ஸ்கிப் பண்ணுவாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க or any other insurance exam prepare பண்ணுறவங்க, குறிப்பாக ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு தவறாமல் அப்ளிகேஷனை போட்டுருங்க. இது மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.